இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் அந்த பக்கம் ஏதோ ஒரு உருவம் நடமாடுற மாதிரி தெரிஞ்சுது. என்னவா இருக்கும் அப்படின்னு கடைசியில் கேமராவில் வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது ஒரு ஜாகுவார். உருவம் ரொம்பவே மிரட்டலாக இருந்தாலும் நடக்கிற சத்தம் கூட தெரியாமல் அவ்வளோ அமைதியாக நடந்து போயிட்டு இருக்கு. அப்படியே இந்த மரத்துக்கு பின்னாடி வந்து பதுங்கி இருந்து அதோட ரெண்டு கண்ணு மட்டும் டார்ச் லைட் மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கிறதுனால அது மறைஞ்சிருந்தா கூட அந்த கண்ணு மட்டும் காட்டி கொடுத்துருது. காலையில் அந்த இடத்த வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அதோட கால் தடமே எவ்வளோ பெருசாக பதிஞ்சிருக்குன்னு. இதுதான் அந்த ஜாகுவாரோட கால் தடம். அப்படியே அது எங்க இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. மயக்க ஊசி போட்டு மயக்க நிலையில இருக்கிறத காட்டுலையும் கொண்டு விட்டாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டு பகுதி பக்கத்துல ஒரு அலிகேட்டர் வந்திருக்கு. இதை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த பெரிய டஸ்ட்பினை பக்கத்துல கொண்டு போகவும் இந்த அலிகேட்டரும் அப்படியே உள்ள நுழைஞ்சிருக்கு. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு அப்படியே உள்ள தூக்கி போட்டு மூடியாச்சு. வண்டியில ஏற்றி அதை பத்திரமா தூரமா ஒரு இடத்துல கொண்டு விட்டுட்டாங்க. ஓடி ஒளியறதுக்குள்ள சரியா பிடிச்சதே பெரிய புத்திசாலித்தனம் தான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல வெயில் சுள்ளு நடிக்கிற இந்த நேரத்துல பட்ட பகல்ல தெருவுல உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். இதை பார்த்து எல்லாரும் கத்துனதுனால இந்த கத்துன சத்தத்தை கேட்டு அது ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. இங்க இந்த வீடியோல பகல் நேரத்துல ஊருக்குள்ள நுழைஞ்சு வந்த ஒரு கூகரை தான் பாக்குறோம். இதை பார்த்தவங்க எல்லாமே சத்தம் போட்டதுனால அது எங்க ஓடுறது அப்படின்னு தெரியாம வேகமா ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் ஊருக்குள்ள புழுதியெல்லாம் பறக்க விட்டுட்டு தனியாக நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு ஒத்த யானையை தான் பார்க்குறோம். இதை பார்க்கறதுக்காக மாடியில் இத்தனை பேர் கூடியிருக்கிறாங்க. ஊர் முழுக்க தேடினாலும் ஒரு ஆள் கூட கண்ணில் படலையே அப்படின்னு நினைக்குது. ஆனால் எல்லாரும் மொட்டை மாடியில தான் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப கோபக்கார ஒரு மாடை தான் பார்க்குறோம். காரை துரத்திட்டு வந்து கார் கதவோடு சேர்ந்து அப்படியே பல்ட்டி அடிச்சு தலைகீழாக விழுந்திருக்கு. எதுக்கு நம்ம இந்த அளவுக்கு கோபப்பட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி கடைசியில் அமைதியாக நின்றுடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு வர வழியே இல்லை அப்படின்னு ஃப்ரிட்ஜை திறந்ததும் உடனே உள்ளே போய் குடுகுடுன்னு உட்காந்துக்கிட்ட ஒரு பூனையை தான் பார்க்குறோம். வெளியே வா வா அப்படின்னு சொன்னாலும் அது இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியல. வெளியே அவ்வளவு வெயில் அடிக்குது போல. இங்க இந்த வீடியோல டிவி பார்த்துட்டு இருக்கிற ஒரு நாயை தான் பாக்குறோம். அப்படியே இங்க திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த லேடி பாடுறதுக்கு தயாராயிட்டாங்க. பாட்டை கேட்க முடியாத இந்த நாய் உடனே கீழே படுத்து காதை மூடிக்கிச்சான். இருந்தாலும் இந்த நாய்க்கு இவ்வளோ சேட்டை ஆகாது. எப்படி காதை மூடிட்டு படுத்திருக்கு பாருங்க. கேட்கறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு தவளையை பார்த்ததும் மூணு பக்கமும் இப்படி ஃபோனை வச்சுட்டு அந்த தவளையை லாக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போய் எட்டி பார்த்ததும் தவளை அப்படியே முகத்து மேலே தாவி இருக்கு. கொஞ்சமும் எதிர்பார்க்கல இதை. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் முரட்டு காளை முரட்டு மாடு இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முறைக்கிற மாடை இப்போ தான் பார்க்குறோம். ரெண்டுமே ஆசை போட்டுட்டு இருக்கு. பக்கத்தில் வந்து நின்ன ஒரு ஆளை ரெண்டும் அப்படி முறைச்சிருக்கு. பயங்கரமான பார்வையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரெண்டுமே பூனை தான். இந்த பூனை எதுலேயோ தலையை விட்டு அதோட தலை ஹேர் ஸ்டைலே வேற மாதிரி மாறிடுச்சு. அதனால இந்த பூனை அதை பார்த்து பயந்து அதை விரட்டி விட்டுட்டு இருக்கு. அழகை பார்த்து மயங்கும் அப்படின்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. இங்க இந்த வீடியோவில் உராங்குட்டான் கையில் இருக்கிறது வேணும் அப்படின்னு கையை நீட்டி வச்சுட்டு அப்படியே நிற்கிதான். இவ்வளோ தூரத்துல இருந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னு இந்த லேடியும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது உலகத்துல இப்படி ஒரு முழு சோம்பேறியை பார்த்துருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆனாலும் புதுவிதமான இந்த ஐடியாவை பாராட்டி தான் ஆகணும். எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே இந்த வீடியோவில் நம்ம கிளாஸ் ரூமில் இருக்கும்போது தான் வித்தியாச வித்தியாசமான கற்பனையெல்லாம் நமக்கு வரும். அந்த நேரத்தில் தான் நம்மளோட திறமையெல்லாம் வெளிப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே செவுர்லேயே ஒரு பக்கமாக வண்ணம் தீட்டிட்டு இருக்கிறாரு. எப்படியோ படமும் ரெடி ஆயிடுச்சு. சிவப்பு மையால் லிப்ஸ்டிக்கும் போட்டாச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் என்னதான் இந்த நாயை கேட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தாலும் அதுக்கும் வெளி உலகம் தெரியணும், வெளியே இருக்கிறது வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன துவாரம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நிறைய அந்த இடத்துல வந்து நின்று வெளியே என்ன நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை பார்த்துக்கலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற கோழி ஜக்கில் இருந்து ஒரு மீனை தான் எடுத்தது. அதுக்கு தான் தலையை இந்த சுத்து சுத்திட்டு இருக்கு. எப்போ நிற்குமோ தெரியல. அடுத்ததான் இங்கே பூனையெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆயிடுச்சு. வீடியோ கேம் விளையாடுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் அதிர்ஷ்டமே இல்லாத ஒருத்தர் இளநி வாங்கினா அவருக்கு இப்படி தான் இருக்குமா. அங்கே இளநிக்குள்ளே இருக்கிற வழுக்கு கூட இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குது. என்னடா இளநில தண்ணி வரலையேன்னு பார்க்கும்போது தான் கடைசியில் இந்த விஷயமே தெரிஞ்சுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஸ்பைடர்மேன் மாதிரி ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் தாவிட்டு இருக்கிற ஒரு பூனையை தான் பார்க்குறோம். அசராமல் நடக்கிறத பார்த்தா ரொம்ப தில்லான பூனையாக இருக்கும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒட்டுமொத்த கேமராவும் இங்கே தான் இருக்குது போல அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை கேமரா அப்படின்னு எண்ணி தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு எல்லாரும் போட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது இங்கே நல்லா பசி எடுத்ததுனால என்ன சாப்பிட்றது, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு இங்கே கிரேப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கு இந்த நாய். பரவாயில்லையே பழங்களெல்லாம் சாப்பிடுது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப மிரட்டலான ஒரு உருவத்தை தான் பார்க்குறோம். இது சாதாரணமான ஒரு பூனை தான். ஆனால் அதோட முகமே இப்படி டபுள் கலர்ல இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. நிமிந்து பார்த்தாலே பக்கத்துல நிற்கிறவங்க 10 அடி தள்ளி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு தோற்றம். அடுத்தது இங்கே சின்ன பேப்பர் கவர்ல கடலை போட்டு நெருப்பு கோழிக்கு கொடுக்கவும் அது சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் அடியில தான் கொஞ்சம் இருக்குது. அதையும் எப்படியாவது சாப்பிட்றலாமே அப்படின்னு முயற்சி பண்ணதுல கடைசியில கவர் அதோட முகத்திலே மூடிக்கிச்சான். கடைசி 2 கடலைக்கு ஆசைப்பட்டு கடைசியில இப்படி சிக்க வேண்டியதாயிடுச்சு.